திருப்புவனம் பேரூராட்சி பகுதியில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் திறப்பு. பேரூராட்சி தலைவர் சேங்கை மாறன், மன்ற உறுப்பினர் கண்ணன் பங்கேற்பு. திருப்புவனம் பேரூராட்சி 14வது வார்டு பகுதியில் சுமார் 17 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய சுத்திகரிப்பு நிலையத்தை துணைத் தலைவர் ரஹ்மத்துல்லா கான், மன்ற உறுப்பினர் பூ கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் பேரூராட்சி தலைவரும் மாவட்ட திமுக துணை செயலாளருமான தா. சேங்கை மாறன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேரூர் கழக செயலாளர் நாகூரணி, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி தர்மாக்கி ரவி, விவசாய அணி சேகர், மாவட்ட பிரதிநிதி சங்கங்குளம் ஈஸ்வரன், மீனவரணி அண்ணாமலை, மாவட்ட தொண்டரணி ராஜா பாலகிருஷ்ணன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எங்களை மாதிரி கட்சியில் இருக்கவங்கள நேற்று புது வேட்டி புது சட்டை கட்டியாகும். அது மாதிரி எங்களுக்கெல்லாம் ஒரு பண்பாட்டுகளை வளர்த்துருக்காங்க. பழைய இந்த ஜாமான்லாம் என்ன செய்வாங்க, வெளிநாட்டுல ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பழைய ஜாமான் தானே அதை தூக்கி வெளியில் வச்சுருவேன். அப்புறம் டிரான்ஸ்ஃபர் முனிசிபாலிட்டிக்காரன் வந்து அள்ளிட்டு போயிடுவான். அது மாதிரி நம்ம நாட்டில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் இருக்கேன். பழைய வேட்டி சட்டை பழைய இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கூட எங்கள் வீட்டம்மா ஒரு ரெண்டு பயல்களை வச்சுக்கிட்டு நான் அந்த வீட்டை 2 நாளாக இப்போ தொடச்சி தொடச்சி தான் பார்க்குது. அது மாதிரி எல்லா வீடுகளுமே சுத்தமாக இருக்கணுன்றது தான். பழைய நூலாம்படை அது இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வெளியில் போயிடணும். பழைய ஜாமான் ஆகாத ஜாமான் காலை சுற்றிக்கிட்டே கிடக்கும், அதெல்லாம் தூக்கி வெளியில் எரிஞ்சிடணும். இது மாதிரி ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம முன்னோர்கள் சொன்னது காரணமாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் தீர்த்தங்கள் போட்டு தீர்த்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எந்த பொம்பளை ஆளுகளுக்கும் இப்போ வந்து தீர்த்துற அளவுக்கு சக்தி இல்லை. மண்ணை நானே அள்ளிட்டு வந்திருக்கேன் எங்கள் வீட்டுக்கு, புதூரில் இருக்க வீட்டுக்கு நானே இந்த இடியிற மண்ணுன்னுவாங்க, அதை இன்னைக்கு அரளிக்கோட்டையில தான் பார்த்தேன் அந்த இடியிற மண்ணை. அந்த இடியிற மண்ணை அள்ளிட்டு வந்து பொட்டி கணக்கில் கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த வீட்டை வந்து சுத்தமாக அந்த தைப்பொங்கல் வந்துருச்சுன்னு சொன்னால் தீட்டணும். அதை தீட்டுறதுக்கு இன்னைக்கு நம்மள்கிட்ட வலுவு இல்லை. மாவாட்டுறதுக்கு நம்ம அம்மி உரல போட்டு ஆட்டுறதுக்கு வழி இல்லை. அதே மாதிரி அந்த மிளகாயை வந்து அரைக்கிறதுக்கு அம்மி குரல் வந்து கொள்ள வீட்டில் இல்லாமல் போச்சு. அதுக்கு என்ன காரணம்னா சர்க்கார் அதுக்கான திட்டங்களை தீட்டுறாங்க. சர்க்காரே வந்து என்ன செய்யறாங்க, மிக்சியை கொடுக்குறாங்க, கிரைண்டரை கொடுக்குறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் டிவி வீட்டுக்கு வீடு கொடுக்குறாங்க. இது மாதிரி திட்டங்கள்லாம் வந்து இன்னைக்கு நம்மளை வந்து என்னாச்சு, அந்த திட்டங்கள் மூலமாக மக்களுக்கு எளிய முறையில் போகணுன்றக்காண்டி கலைஞர் கொடுத்த டிவி பல வீட்டில் இன்னைக்கு வரைக்கும் ஓடுது, பார்க்குறோம். ஆனால் இடையில கொடுத்த மிக்சியும் கிரைண்டரும் இப்போ காணோம்.